சந்தோஷமான பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போவதை சொல்ல அவசர அவசரமாக வந்திருக்கின்றேன். சற்றும் நீ அலட்சியப்படுத்தாமல் உள்ளே வந்து விட்டாய். இந்த திருச்செந்தூர் முருகனின் உத்தரவை நீ என்றும் மீறியது இல்லை. இன்றும் மீறாமல் இருந்ததால் உன் வாழ்விற்கு தேவையான வெற்றி உன் கரங்களை வந்து அடைய போகின்றது. உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தவிர உன்னை யாராலும் வெல்லவும் முடியாது. நீ செல்லும் திசையெங்கும் வெற்றி வெற்றி என்ற வெற்றியின் கோஷம்தான் உன் வாழ்வில் இனி கேட்கவும் உள்ளது. என் அன்பு குழந்தையே, பிறரால் நீ தோற்கடிக்கப்படுவாயோ என்று வீழ்த்தப்படுவாயோ என்று ஒரு பொழுதும் நீ எண்ணி தவிக்காதே. என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகள் என்ற ஒன்று எப்பொழுது நம்மிடம் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றதோ நம் வாழ்க்கையின் சோதனை காலம் முடிவுக்கு வரப்போகின்றது என்பதை தெரிந்து கொள்.